தன்னை உருக்கி என்னை வளர்த்த அன்னை தமிழுக்கும் அவையோர் அனைவருக்கும் மதிய வணக்கம். தலைப்பு: கொடுமணல் மட்பாண்டங்கள். கொடுமணலில் ஆய்வு செய்த பொழுது பெருங்கற்காலத்திலும் ஊர்ப்புறத்திலும் பல வகையான மட்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. அவற்றில் பெருங்கற்காலத்தில் கிடைத்தவை முழுமையாக சிதைவடையாமல் கிடைத்துள்ளன. இதுவே ஊர்ப்பகுதியில் கிடைத்தவை சிதைவடைந்தும் முழுமையாக கிடைக்காமலும் உள்ளன. கொடுமணலில் ஐந்து வகையான மட்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. அவையாவன: கருப்பு சிவப்பு நிற மட்பாண்டங்கள். இவை உட்புறம் கருப்பாகவும் வெளிப்புறம் சிவப்பு நிறமாகவும் காணப்படும். இதற்கு காரணம் சூளையில் தலைகீழாக வைத்து சுடப்பட்டவைதான். இவற்றில் குடுவைகள், குவளைகள், தட்டுக்கள் போன்ற பொருட்கள் கிடைத்துள்ளன. இரண்டாவதாக கருப்பு வண்ணம் பூசப்பட்டு மெருகேற்றப்பட்டவை. இதில் ஏற்கனவே கருப்பு வண்ணத்தில் இருக்கும் மட்பாண்டங்கள் மேலும் கருப்பு வண்ணம் பூசப்பட்டு மெருகேற்றப்பட்டிருக்கும். இவை ஈமச் சின்னங்களில் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. வெள்ளை வண்ணம் தீட்டப்பட்டு அதன் மேல் செங்காவி வண்ணம் பூசப்பட்ட மட்பாண்டங்கள் கிடைத்துள்ளன கொடுமணலில். இவை ஆந்திர மட்பாண்டங்கள் என அழைக்கப்படுகின்றன. ஆந்திர மட்பாண்டங்கள் என அழைக்கப்படுகின்றன. ஏனெனில் முதன் முதலில் ஆந்திராவில் கிடைக்கப்பட்டதால் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இவற்றின் உட்பகுதியிலும் வெளிப்பகுதியிலும் வண்ணங்கள் பூசப்பட்டு இருக்கும். கிண்ணங்கள், சிறிய குடுவைகள் போன்ற பொருட்கள் இதில் கிடைக்கப்படுகின்றன. நான்காவதாக சிற சிவப்பு நிற மட்பாண்டங்கள். இவை மற்ற வகை மட்பாண்டங்களை விட அளவில் சிறியதாகவும் தடித்தும் தரம் குறைந்தும் காணப்படும். இவற்றில் ஈமத்தாளிகள், பெரிய ஜாடிகள், குடங்கள் போன்ற பொருட்கள் கிடைத்துள்ளன. இறுதியாக சிவப்பு வண்ணம் பூசப்பட்டு மெருகேற்றப்பட்ட மட்பாண்டங்கள் உள்ளன. இவை நன்கு மெருகேற்றப்பட்டு சுடப்பட்ட மட்பாண்டங்களாகும். இந்த மட்பாண்டங்களில் மேல் பூச்சு வெளிப்பகுதியிலும் உட்பகுதியிலும் கழுத்து வரை பூசப்பட்டிருக்கும். குவளைகள், சிறு பானைகள் போன்றவை கிடைத்துள்ளன. கருப்பு சிவப்பு கருப்பு நிற மட்பாண்டங்களோடு ரோமானிய மட்பாண்டங்களான அரிட்டைன், ரூலெட் போன்ற பானை ஓடுகளும் கிடைத்துள்ளன. இதன் மூலம் யவன பண்பாடு கலந்து காணப்படுவதை நாம் அறிய முடிகிறது. இவ்வாறான மட்பாண்டங்களோடு பானை ஓடுகளில் எழுத்து வடிவங்களும் வரி வடிவங்களும் குறியீடுகளும் காணப்படுகின்றன. எழுத்து வடிவங்களான தமிழி, தமிழ், பிராமி போன்ற எழுத்துக்களின் மூலம் அக்கால சமூக மக்கள் எழுத்தறிவு, கல்வியறிவு பெற்றுள்ளன என்பதை நாம் அறிய முடிகிறது. மேலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் இருப்பதன் மூலம் கொடுமணலில் வெளிநாட்டினர் கொடுமணலில் வந்து வணிக நிமித்தமாக இருந்ததை நாம் அறிய முடிகிறது. கொடுமணலில் முதன் முதலில் தமிழ் பல்கலைக்கழக கல்வெட்டியல் தொல்லியல் துறையினர் மேற்கொண்ட அகழாய்வுகள் தமிழ் பிராமி எழுத்து பொறித்த பானை ஓடுகளின் காலத்தை புதுச்சேரி பல்கலைக்கழக வரலாற்று துறையினர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் கண்டுபிடித்தனர். மேலும் கொடுமணல் பெரு பெருங்கற்காலத்தில் பெரும் நகரமாகவும் உள்நாடு மேலை நாடுகளுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்த செழித்த ஊராகவும் இருந்ததை கொடுமணல் அகழாய்வு மூலம் நாம் அறிய முடிகிறது. கொடுமணலில் கைவினைஞர்களும் கல்வி அறிவு பெற்றவர்களும் தொழில்நுட்ப வல்லுநர்களும் வேளாண் தொழிலும் பிற கைத்தொழிலும் சிறப்பாக இருப்பதை நாம் கொடுமணல் ஆய்வின் மூலம் அறிய முடிகிறது என்பதை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.